வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு, பி. கே. பி. சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 84, பேதைமை. பேதைமை எனப்படுவது யாதெனின், ஏக்கத்தொண்டு ஊதியம் போகா விடல். பேதைமை உள்ளெல்லாம் பேதை காதன்மை கையல்லா தம்கண் செயல். நாணாமை நாடாமை நான்றின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்த்தும் பிறர்க்குரைத்துத் தான் அடக்கப் பேதையார் பேதையீர் பேதையார் இல். ஒருமைச் செயலற்ற பேதை எழுமையும் தான்புக கழுத்து அலறு. பொய்ப்படும் ஒன்றே புனைபூணும் கையறியாப் பேதை வினைமேற்கொளின். எளிதர் அறாத் தமர்சிறப்பு பேதை பெருஞ்செல்வம் ஊற்றக் கடை. மையால் ஒருவன் களித்தாற்றால் பேதைதன் கையற்றா உடைமை இல். உடைமை பெறின். பெளித்தினிது பேதையார் கேண்மை பிறவின்கண் பீழை தருவதொன்று இல். கழாஅக்கள் பள்ளியுள் வைத்தாற்றால் சான்றோர் குழாஅலத்துப் பேதை புகல். நன்றி.